நான் சாயந்தரம் ஹிப்ஹாப் தமிழா கொடுத்துருந்த ஒரு video பேட்டி பார்த்தேன். அதன் பிறகு மறுபடியும் இப்போ அவர்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திச்சதை பார்த்தேன். ராஜசேகர் ஐயாவுக்கும் கார்த்திகேயன் சிவசேனாபதி அவர்களுக்கும் திரு ராஜேஷ் அவர்களுக்கும் எனது சிறப்பு வணக்கம். காரணம், நீங்கள் 3 பேர் தான் வந்து இதுக்காக ரொம்ப நாட்டு மாட்டினம் அழிகிறது என்றும் காளை மாடு எவ்வளவு முக்கியம்னும் ஜல்லிக்கட்டு அவசியம்னு தொடர்ந்து எல்லாருக்கும் சொல்லிட்டு வந்தது. அதுக்கு நடுவில் பல பேர் வருவாங்க போவாங்க, ஹிப்ஹாப் தமிழா போலன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் உங்களுக்கு ஒன்றே ஒன்று என்னென்னா, ஹிப்ஹாப் தமிழாவுக்கு வந்து ஆதிக்கு என்ன புரியலைன்னா, நீங்கள் சொல்லி இந்த மாணவன் மெரினா பீச்சில் வந்து கூடலை, நீங்கள் சொல்லி வஉசி பூங்கால கோயம்புத்தூரில் வந்து கூடலை, நீங்கள் சொல்லி மதுரை தமுக்கத்தில் கூடலை, நீங்கள் சொல்லி தமிழ்நாட்டில் எங்கேயும் கூடலை, நீங்கள் சொல்லி பிரான்ஸில் கூடலை, நீங்கள் சொல்லி லண்டனில் கூடலை, இப்படி உலகமெங்கும் கூடியவர்கள் யாருமே நீங்கள் சொல்லி கூடலை. அது இயல்பா தன்னெழுச்சியா தான் நீண்ட காலமாக ஏமாற்றப்படுகிறோம் என்ற எண்ணத்தில், தன் உரிமை பறிபோகிறது என்கிற பதட்டத்தில், இதை இப்பவும் கேட்கலைன்னா எப்போ கேட்கறதுங்கிற எண்ணத்தில் தமிழன் தானாக வந்து தெருவில் இறங்கி நின்னா தன் குடும்பத்தோட. அதை வழி நடத்தினது அந்த மாணவர்கள். இதற்கு இடையில ஒரு சில முகங்கள் அதுவா இருந்துச்சுன்னு இருந்துச்சு. இன்னைக்கு அதுவெல்லாம் இல்லைன்னு ஆனதுல எனக்கு பெருமகிழ்ச்சி. அது எப்படி காலையில முதல்வரை சந்திச்ச எல்லோரும் சாயந்தரம் வந்து ஒரே போல போராட்டம் வெற்றி பெற்றுச்சுன்னு சொல்லுவீங்கன்னு தெரியல. சிவசேனாதிபதி ஐயா தான் சொன்னாரு, காளைகளை பட்டியலிருந்து தூக்குதான் அந்த போராட்டத்தின் நோக்கம். மெரினாவில் கூடிய பொழுது அவர் அங்கே இல்லை. ரெண்டாவது நாள் பெருங்கூட்டம் வந்த பொழுது அவரும் இப்படி முதல் முதல்ல ஒரு video தான் விட்டாரு. அதாவது முக்கியம் காளைகளை பட்டியலிருந்து தூக்கணும், அதுதான் அந்த போராட்டத்தின் வெற்றி பெறும்னாரு. இப்போ என்னன்னா 2 மாதம் கழிச்சு பார்த்துக்கலாங்கிறது அவர் விருப்பம். நீங்கள் யாரும் சொல்லி அவன் கூடலை, அதன்படியே நீங்கள் யாரும் சொல்லாமையே அந்த மாணவன் அந்த இளைஞன் கூடியிருந்த இடத்துல அந்த கலைவான் தன் நோக்கம் நிறைவேறிச்சுன்னு அவன் நம்புனான்னா. அவன் ஏன் இப்போ நம்ப மாட்டேங்கிறான்னா, ரொம்ப காலமாக அவனை இப்படி சொல்லி சொல்லி ஏமாத்திட்டீங்க, ஏமாத்தாதீங்க, எனக்கு கிளியராக சொல்லுங்கிறான், புரிகிற மாதிரி சொல்லுங்க எனக்கு அப்படிங்கிறான். இந்த நாட்டில் இந்தியாவில் தமிழன் என்பவன் எந்த நல் இயல்புகளோட நல் எண்ணங்களோட நல் ஒழுக்கங்களோட வாழ்ந்தவனா கடந்த 10 ஆண்டு காலமாக பிற மாநிலத்தால் அவன் மதிக்கப்படவே இல்லை, உலகத்தில் அவன் கொண்டாடப்படவே இல்லை. இங்கே காலில் விழுந்துக்கிட்டே இருந்தான், முன்னாடி நிற்கிற ஆள் தான் மாறுனுச்சே ஒழிய காலில் விழுகிறது மாறவே இல்லை.